சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஆசைப்பத்து. நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. கருடக் கொடியோன் காணமாட்டா கழற்சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லா மணியேயோ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பொய்யா பால் நரம்பு கயிறாக மூளை எம்புதோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்கில்லேன் கூவிக்கொள்ளாய் கோலேயோ. எப்போல்வர்க்கும் அப்பாவாம் என்னார் அமுதேயோ, அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சீவார்ந்து ஈமொய்த்த அழுக்கொடு திரியுஞ் சிறுகுடில் இது சிதைய கூவாய் கோவேர் கூத்தார் காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே, சிறிது என் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன். சிறிது என் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அப்பனே. மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்து என்னை நலியத் துயர் ஊறுகின்றேன் சோந்தம் எம்பெருமானே. உடைந்து நைந்துருகி உள்வழி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அழி உன்னகத்துப் புறந்தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பலம் ஒத்திருந்தேன். இருந்தும் விடையாய் பொடியடி எலி வந்து என்னை ஆண்டு கொண்ட எல்லார் அமுதேயோ. அழியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஏத்தேன் நாயேன் இனி இங்கு இருக்கைக்கில்லேன் இல்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் சேவடியானே.
முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன். முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி, வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராவிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன். பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. கையால் தொழுது உன் கழற் சேவடிகள் கழுவ தழுவி கொண்டு எய்யாறு எந்தன் தலைமேல் வைத்து, கழுமத் தழுவி கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து, எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அலர் சேர் மெழுகு ஒப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் எம்மானே. செடியார் ஆக்கை திறமது வீசி சிவபுர நகர்புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களிகூரப் படிதான் இல்லா பரம்பரனே உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன். உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. வெஞ்சோல் அனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நெஞ்சே நாயேன் ஞான சுடரே நான் ஓர் துணை காணேன். பஞ்சேர் அடியால் பாகத்து ஒருவாம் பவளத் திருவாயால் அஞ்சேல் என ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். ஆசைப்பத்து. நாம் அனைவரும் சிவபிரானை திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. கருடக் கொடியோன் காணமாட்டா கழற்.